இரட்சகர் இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான எனது அன்பு சகோதரிகளுக்கும் வாலிப பெண் மக்களுக்கும் உங்கள் எல்லாருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே மகிழ்ச்சியான மங்கையர் தின நல்வாழ்த்துக்கள். மார்ச் எட்டாம் தேதி உலகமெங்கும் இருக்கிற பெண்களை பாராட்டும்படி இந்த மகளிர் தினம் உலகத்திலே அனுசரிக்கப்படுகிறது. இன்றைய தினத்திலே சத்திய வேதாகமத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட சகோதரி செய்த காரியத்தை சொல்லி உங்களை வசனத்திலும் விசுவாசத்திலும் உறுதிப்படுத்த கிறிஸ்துவுக்குள் நான் சரணப்படுகிறேன். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். தெபொராளாகிய நான் எழும்பும் அளவும் இஸ்ரவேலின் தாயாக நான் எழும்பும் அளவும் கிராமங்கள் பாழாயின. இஸ்ரவேலின் கிராமங்கள் பாழாய் போயின. கர்த்தருக்குள் பிரியமான பிலதெல்பியா குடும்பத்தில் அங்கம் வகிக்கும் என்னுடைய ஒவ்வொரு சகோதரிகளுக்கும் இந்த நாளில தெபொராளை குறித்து சில காரியங்களை நான் நினைவுபடுத்தி உங்களை கிறிஸ்துவுக்குள் பலப்படுத்த விரும்புகிறேன். யார் இந்த தெபொராள்? எப்படி இவர்கள் இஸ்ரவேலின் தாயாக எழும்பினார்கள்? பாழாய் கிடந்த கிராமங்களை எப்படி இவர்கள் நிலை நிறுத்தினார்கள்? தெபொராள் சாதாரண ஒரு ஸ்திரீயாகத்தான் தெபொராளை வேதவசனம் காட்டுகிறதோ. லபிதோத் என்கிறவனுடைய மனைவி என்று வேதம் நமக்கு சொல்லித் தருகிறது. ஒரு குடும்ப பெண், அவளுடைய காலகட்டத்திலே இவர்களை கர்த்தர் தீர்க்கதரிசியாக இந்த சகோதரியை உபயோகப்படுத்துகிறார். இஸ்ரவேலை நியாயம் விசாரிக்கிற நியாயாதிபதியாய் கர்த்தர் ஏற்படுத்தியிருந்தார். யோசுவாவின் காலகட்டத்திற்கு பிறகு ஆண்டவர் நியாயாதிபதிகளை எழுப்பி அவர்கள் மூலமாக இஸ்ரவேலை நியாயம் விசாரித்து நடத்தி வருகிற காலகட்டத்தில் கர்த்தர் இஸ்ரவேலருடைய பாவங்கள் பலத்து போனது நிமித்தம் இஸ்ரவேல் ஜனங்களை யாபீன் என்னும் கானானிய ராஜாவின் கையில் ஒப்பு கொடுத்திருந்த காலகட்டத்தில் வேத வசனம் சொல்லுகிறது, தொள்ளாயிரம் இருப்பு ரதங்களினால் இருபது வருஷம் இஸ்ரவேல் ஜனங்களை சிசரா கொடுமையாக ஒடுக்கினான். அந்த காலகட்டத்தில் தான் தெபொராள் இஸ்ரவேல் தேசத்திற்காக அதன் விடுதலைக்காக சாதாரண ஒருவனுடைய மனைவியாக இருக்கிற தெபொராள் எழும்புகிறாள். அந்த காலகட்டத்தில் இருந்த பாராக் என்பவனுக்கு தேவன் பாராக்குக்கு வெளிப்படுத்தின அந்த காரியத்தை நினைவுபடுத்தி பயந்து ஒதுங்கி நிற்கிற பாராக்கை தேவ ஆலோசனையை ஞாபகப்படுத்தி உற்சாகப்படுத்தி எழுப்பி விடுகிறதை நியாயாதிபதிகளின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஐந்து ஆறு வசனங்களிலே நாம் வாசித்து அறிய முடிகிறது. பாராக் என்கிற மனிதன் பயப்படுகிற ஒரு மனிதனாயிருக்கிறான். தொள்ளாயிரம் இருப்பு ரதங்களினாலே ஒடுக்குகிற அந்த சிசராவின் அந்த கூட்டத்தை எதிர்ப்பதற்கு பாராக்குக்கு தைரியம் இல்லை. ஆனால் தெபொராள் சொல்லுகிறாள், நீ எழும்பி புறப்பட்டு போ என்று சொல்லுகிறார். தெபொராளிடம் இவர் சொல்லுகிறார், தெபொராளே, நீயும் என்னோடு கூட வருவாய் என்றால் நான் போகிறேன், இல்லாவிட்டால் நான் போக மாட்டேன் என்று சொல்லுகிறதை நாம் அங்கு வாசித்து அறிய முடிகிறது. தெபொராள் ஒருவனுடைய மனைவி. இஸ்ரவேலின் விடுதலைக்காக, தேவ ஜனத்தின் ரட்சிப்பிற்காக தெபொராள் பாராக்கிடம் பதில் சொன்னார்கள், நான் நிச்சயமாக உன்னோடு கூட வருவேன். இந்த காரியம் பாராக்கை பலப்படுத்தினது. பாராக் தட்டி எழுப்பிவிடப்படுகிறான். என்னை கேட்கிற அன்பு சகோதரிகளே, தேவனுடைய ஜனத்தின் ரட்சிப்பிற்காக அவர்களை அடிமைப்படுத்தி இருக்கிற காரியங்களிலிருந்து அவர்களை வெளியே கொண்டு வந்திட பயந்து ஒதுங்கி நிற்கிற பாராக்குகளை கண்டுபிடித்து அவர்களை எழுப்பிவிட தேவ சமூகத்தில் இந்த நாளில் நீங்கள் ஒரு பிரதிஜை எடுத்திட உங்களை நான் உற்சாகப்படுத்துகிறேன். தெபொராளைப் போல நம்மோடு கூட ஆராதிக்கிற தேவ ஆலோசனை பெற்ற தேவதாசர்களை, பயந்து ஒதுங்கி நிற்கிற சில சகோதரர்களை தேவ வார்த்தையை சொல்லி உற்சாகப்படுத்தி தேவ ராஜ்யத்தின் கட்டுமான பணிக்காக எழுப்பிவிடுகிற தெபொராட்களாக என் அருமை சகோதரிகள் ஒவ்வொருவரும் உறுதி எடுத்திட உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். புதிய ஏற்பாட்டின் விசுவாச வீரர்களின் பட்டியல் எழுதப்படும் பொழுது பாராக்கின் பெயர் இடம் பிடித்திட முக்கிய நபராக செயல்பட்டவர் இந்த தெபொராளே என்று நான் சொல்லுவேன். எபிரேயர் பதினொன்று முப்பத்தி ரெண்டிலே பாராக்கின் பெயர் வர காரணம் யார் தெரியுமா? அது இந்த தெபொராள். நீங்களும் தேவதாசருடைய சில பெயர்கள் சரித்திரத்தில் இடம் பிடித்திட ஒதுங்கி பயந்து நடுங்கி நின்று கொண்டிருக்கிற சில தேவ ஊழியர்களை கரங்களை பலப்படுத்திட தேவராஜ்யத்தின் காரியத்திற்காக சிலர் எழும்பிட காரணமாக நீங்கள் உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த நல்ல நாளிலே ஒப்பு கொடுக்கும்படியாக நான் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்திலே இப்படி வாசிக்கிறோம். இப்படி தேவன் அந்நாளிலே கானானியரின் ராஜாவாகிய யாபீனை இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக தாழ்த்தினார். இஸ்ரவேல் புத்திரரின் கரம் மென்மேலும் பலத்து கொண்டே இருந்தது. ஒரு தெபொராளின் கிரியை, ஒரு தெபொராளின் உற்சாகம், ஒரு தெபொராளின் தைரியமான தீர்மானம், தேவ ஜனத்தின் ரட்சிப்புக்கான அந்த விருப்பம், சமயோசித செயல் ஒரு முழு தேசத்தையும் துஷ்டனுடைய கரத்திலிருந்து விடுவித்து வெளியே கொண்டு வர முடிந்தது. ஒரு முழு தேசத்தையும் பலப்படுத்திட முடிந்தது. இந்த சத்தத்தை கேட்கிற என்னுடைய அன்பு சகோதரிகள் ஒவ்வொருவரும் தெபொராளை போல எழும்பிட தீர்மானம் எடுப்பீர் என்றால் தேவ சபையிலே தேவன் வருகிற காலங்களில் பெரிய காரியங்களை செய்வதை நீங்கள் உங்கள் கண்களினால் காண்பீர்கள். தேவ சபையை நிர்மூலமாக்க நினைக்கிறவர்கள் ஒடுங்கி போவார்கள். தேவதாசர்கள் செயல்பட முடியாதபடி பிசாசு உபயோகப்படுத்துகிற சில மனிதர்களை கர்த்தர் தாழ்த்திடுவார். இந்த ஒரு தெபொராளின் முயற்சியால் தேசத்தில் நாற்பது வருடம் அமைதலாயிருந்தது என்று வசனம் சொல்லுகிறது. கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும், தேவனில் அன்பு கூறுகிற என் சகோதரிகள் ஒவ்வொருவரையும், தேவஜனம் அனைவரையும் வல்லமையோடே உதிக்கிற சூரியனை போல இருக்கச் செய்வாராக. வசனம் சொல்லுகிறது, குணசாலியான ஸ்திரியை கண்டுபிடிப்பவன் யார்? அவளுடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்தது. You are so precious In the sight of God. நீங்கள் ஒவ்வொருவரும் தேவனுடைய பார்வையிலே விலையேறப்பெற்றவர்கள். தெபொராளைப் போல எழும்பிடுங்கள். கர்த்தருக்காக துணிந்து நில்லுங்கள். தேவ ராஜ்யத்தின் கட்டுமான பணிக்காக கைகோர்த்து தேவ சமூகத்திலே ஜெபத்திலே தரித்திருங்கள். சில தேவதாசர்களை கர்த்தருடைய ராஜ்யத்தின் கட்டுமான பணிக்காக, ஆமீன், தைரியப்படுத்திடுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.